நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வெறித்தனமான விஷயம் தாங்க நடக்குது. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து தரமான சம்பவங்கள் மூணு, அதுல பாரு வந்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு சம்பவங்கள் தரமா செஞ்சிருக்காங்க. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து எப்படியாவது பிசினஸ்ல ஒரு பக்கம் மேலும் மேலும் வளரலன்னு சொல்லிட்டு சாயில் டெஸ்ட் எல்லாம் வேற லெவலில் ஓகே பண்ணிட்டு இப்போ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயத்துல கரெக்டா பில்டிங் கட்டுற போது நிறைய தடங்கல்கள் வருங்க. யாருனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கேனால தான். எஸ்எஸ்கே என்னடா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே ஒரு முள்ள மாறிங்க, ஒரு பக்கம் இப்படி இருப்பான், மறு பக்கம் இப்படி இருப்பான், சரியான கேப் மாறிங்க அவன். சரி அவன் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து போலீஸ் எல்லாம் திடீர்னு வந்து நின்றாங்க. இந்த மாதிரி எஸ்எஸ்கேவோட சொத்து அனைத்தும் நீங்க அபேஸ் பண்ணதா அவர் வந்து புகார் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க, நானா என்ன பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு, இது உங்க வீட்டுல இருந்து எல்லாமே எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவர் லஞ்சம் வாங்குறது உண்மைன்னா நீங்க இதை திருடினது உண்மை தானே, அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே கௌதம் இருந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. நம்ம எஸ்எஸ்கேவுக்கு ஒரே சிரிப்பு, ஆனந்தம் ஆனந்தம் பாடும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்புல ஒரு பக்கம் இருக்காரு. உடனே பார்க்கணுமே எஸ்எஸ்கே பார்த்து கௌதம் சிரிக்கிறாரு. டே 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 எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே டேய் நீ அப்பவே கத்துக்குட்டி, நான் உனக்கு உங்க ஒப்பன், உன்னை வச்சு செஞ்சு விட்ருவேன் தெரியுமா, நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு தெரியுமாடி உனக்கு, இது எல்லாமே என்னோட பிளான் தான், நான் ஸ்கெட்ச் போட்டாரு, இப்போ வருவாங்க படுறா இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அவங்க எல்லாருமே வந்து கௌதம் நீங்க சொன்ன மாதிரியே கரெக்டா பக்காவே எல்லாமே பண்ணிட்டோம், இப்போ எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ண போறோம், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எனக்கு ஏதோ பிரச்சனை இல்லை சார், ஃபர்ஸ்ட் அந்த கம்நாட்டியா பிடிச்சி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நான் என்னடா பண்ணேன், என் பாட்டுக்கு சிவனே சுத்தி நின்றேன், என்ன பிடிச்சி இப்ப ஜெயில போட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு இருக்கு. சரி இதுக்கு மேலேயாவது நம்ம சைலண்டா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் இது பாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் எங்களை ஜெயிலுக்கு போயிட்டோம், இந்த கௌதம ஒழிக்கணும், இந்த இலக்கியாவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிக்கணும் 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 தாங்கிறாரு. யார் சாமி நீ யாரு, உன்னை எனக்கே பார்க்கணும் போல இருக்கே, எதுக்கு இந்த மாதிரி உனக்கு ஆவேசம் அகங்காரம் கோபம் திமிரு இதெல்லாம் எதுக்கு, எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு சத்தியமா புரியல அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்களே குறுக்க வந்து கௌதம் கிட்ட மாட்டிக்கிறாங்க. உடனே கௌதம் பாக்கணுமே அப்படியே கௌதம் பேசாம போறாரு. ஆனா பைரவி வந்து கௌதமே என்கிட்ட பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்கணுமே கோவம் வந்துட்டு இதோ பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை, என்னைக்கு என்னையும் இலக்கியா பிரிக்கணும் இலக்கியா கொல்லுன்னு நினைச்சா அப்பவே நீ அம்மாவே இல்லை, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் செம்ம கோவம் வருது ஒரு பக்கம். இதே கோவத்தோட ஆவேசத்தோட ஒரு பக்கம் பேசலாம், என்னங்க பண்றது வாழ்க்கைன்னா நெருப்பு போதை எல்லாமே இருக்காது. எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும். சரி, இப்படி ஒரு பக்கம் போயினே இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து அங்கேருந்து கோவத்தோடவே ஒரு பக்கம் கிளம்புறாங்க. ஆனால் நம்ம கௌதம் நெருப்பு மாதிரி எந்த நேரத்தில் வருவாருன்னே சொல்லிட்டு தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுவார். அந்த மாதிரி தான் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.